தமிழ் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். ஒடிசாவில் வாங்கும் ஜுவார். ஒடிசா ஸ்டைலில் சிம்பிளான சைடிஷ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒடிசாவில் இது மாதிரி நிறைய சைடிஷ் பண்ணுவாங்க, நிறைய வெரைட்டி இருக்குங்க. நான் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு டைப் ஆஃப் வெரைட்டி தான் காட்டியிருக்கேன். இது நோ பாயில் நோ ஆயில் டைப்புங்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி சைடிஷ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ஒடிசா விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் உறவுகளே அண்ட் ஒடிசா உறவுகளே. தக்காளியில் பண்ணுற சைடிஷ் பேர் டொமேட்டோ சிட்கா. அப்புறம் லெமனில் பண்ணுற சைடிஷ் பேர் லெமோ சிட்கான்னு சொல்லுவாங்க ஒடிசாவில். நான் இந்த சைடிஷை பருப்பு சாதத்தோடு சாப்பிட்டேன், நல்லா.